ஒரு அப்பா தன் பொண்ணுக்கு வரன் பார்க்குறாரு. முதல்ல நல்ல பையனாக பார்த்து, நல்ல குணமானு பார்த்து, நல்ல பழக்கங்கள் இருக்கான்னு பார்த்து, நல்ல குடும்பமானு பார்த்து, நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, இப்படி பார்த்து பார்த்து பண்ணி வைக்கிறதாங்க நிச்சயிக்கப்பட்ட திருமணம். இன்னைக்கு காதல் திருமணத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? உலகமே பார்க்குற ஃபேஸ்புக்கில் போயிட்டு ஐ ஆம் கமிட்டட்னு போடுது. ஒரு காலத்தில் மொட்டுக்கள் மலர்வது எப்படி யாருக்கும் தெரியாதோ அப்படித்தான் ஒரு பொண்ணுக்கு காதல் மலர்றது யாருக்குமே தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் போய் கமிட்டட்னு போடுது, அடுத்த 6 மாசத்துல பிரேக்கப்னு போடுது, அடுத்த 2 நாளில் மறுபடியும் கமிட் ஆயிருது. ஆனால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தில் அப்படியா? 10 பொருத்தம் பக்காவாக பொருந்தினா மட்டும்தாங்க அந்த கல்யாணமே நடக்கும். அந்த 10 பொருத்தம் என்ன தெரியுமா? நோயின்றி வாழ்வதற்கு தின பொருத்தம், வறுமையின்றி வாழ்வதற்கு கன பொருத்தம், உறவை போற்றுவதற்கு யோனி பொருத்தம், வம்சத்தை பெருக்குவதற்கு ராசி பொருத்தம், பகையின்றி வாழ்வதற்கு ராசி அதிபதி பொருத்தம், இணை பிரியாமல் வாழ்வதற்கு ரஜ்ஜு பொருத்தம், தீமைகள் அகல்வதற்கு வேத பொருத்தம், பரஸ்பர அன்புக்கு வசிய பொருத்தம், புத்திர பாக்கியத்திற்கு மகேந்திர பொருத்தம், சுகாதார வாழ்வுக்கு நாடி பொருத்தம்னு இப்படி 10 பொருத்தம் பார்த்து பார்த்து பண்ற திருமண உறவு தாங்க அத்துக்கிட்டு போகாம அப்படியே நிக்குது. இந்த காதல் திருமணத்துக்கும் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு இருக்கிற வித்தியாசத்தை ஈஸியாக சொல்லிடலாம். ஊரே கூடி நின்று வாழ்த்துனா அது நிச்சயிக்கப்பட்ட திருமணம். ஊரை விட்டே ஓடி போய் கல்யாணம் பண்ணா அது காதல் திருமணம். ஒரு சண்டை வந்துட்டா எங்களை சேர்த்து வைங்கன்னு அம்மா வீட்டுக்கு போய் நின்னா அது நிச்சயிக்கப்பட்ட திருமணம். அதுவே எங்களை பிரித்து வைங்கன்னு கோர்ட்டுக்கு போய் நின்னா அது காதல் திருமணம். 25 வருடம் தன் தோளிலே தூக்கி சுமந்து வளர்த்த தன் தந்தைக்கு அவப்பெயரை தேடி தருவது காதல் திருமணம். அதுவே அந்த அப்பாவுக்கு மன நிறைவை தருவதாங்க நிச்சயிக்கப்பட்ட திருமணம். தன் வீட்டுக்கு குத்து விளக்கேற்ற ஒரு பொண்ணு வேணும்னு ஒருத்தன் நினைச்சானா அவன் காதல் திருமணம் பண்ணட்டும். ஆனால் பாரதிதாசன் கண்ட குடும்ப விளக்காக ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டா அதுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மட்டும்தான் பண்ணணும். அதுதான் இன்றைய காலத்திற்கு தேவை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.